எனக்கென ஏற்கனவே பிறந்த வலிவலோ, இதயத்தை கயிறு கட்டி இழுத்த வலிவலோ.
அம்மா எங்க போனாங்க? அம்மா வந்துட்டியாமா அனிதா? இதோ வரேன் இருமா. என்ன பண்றீங்க? மா என்ன பண்றீங்க? ஏற்கனவே உங்களுக்கு உடம்பு சரியில்லை, நீங்க என்னன்னா போய் காஃபி போட்டீங்களா? நானே வந்து போட்டு குடிப்பேன் இல்லம்மா. அட என்ன அனிதா, நீ காஃபி போடுறதுக்கெல்லாம் இப்படி சொல்லிட்டு இருக்க? ஒரு குட் நியூஸ் நடந்ததுடா. அதான் அம்மாக்கு இருந்த காய்ச்சல் ஃபுல்லாக போயிடுச்சு தெரியுமா? அம்மா பாத்தியா எவ்வளோ ஆக்டிவாக இருக்கேன்னு? குட் நியூஸா? அப்படி என்ன ஒரு நியூஸ் வந்துச்சு எங்க அம்மா இவ்வளோ ஆக்டிவா இருக்கிறதுக்கு? அதுவா, சொல்றேன் சொல்றேன், உட்காரு முதல்ல. இப்போ சொல்லுங்க என்ன? அதுவா, இந்தம்மா காஃபி குடிச்சிட்டே பேசலாம், இந்தா. சொல்லுங்க என்ன விஷயம்? அது அனிதா, உன்கிட்ட கேட்காமையே அம்மா ஒரு முடிவு எடுத்துட்டேன்டா. அதுக்கு அம்மா என்ன சொன்னாலும் நீ கேட்பேன்னு நம்பி தாண்டா இந்த ஒரு முடிவு எடுத்திருக்கேன். கேட்ப தானே தங்கம்? என்னம்மா என்கிட்ட இப்படி கேட்குறீங்க? இது பண்ணுன்னு நீங்கள் சொல்லுங்கம்மா, நான் கண்டிப்பாக செய்வேன். அதை விட்டுட்டு கேட்காம முடிவு எடுத்துட்டேன் இதெல்லாம் நல்லா இல்லைம்மா. நீங்கள் ஒரு விஷயம் முடிவு எடுக்கிறீங்கன்னா அது என் நல்லதுக்காக தான் இருக்கும். அது எனக்கு நம்பிக்கை இருக்குமா. நீங்கள் என்ன செஞ்சாலும் என் நல்லதுக்கு தான். அதனால் நான் எதுக்கும் வருத்தப்பட மாட்டேம்மா. என்னன்னு சொல்லுங்க. அது ஒன்றும் இல்லைடா. இன்னைக்கு காலையில் தரகர் அண்ணா வீட்டுக்கு வந்தார். உனக்கு ஒரு மாப்பிள்ளை வந்திருக்கு, ரொம்ப நல்ல குடும்பம்டா குட்டி. அதனால் நான் கல்யாணத்துக்கு சம்மதம்னு சொல்லிட்டேன். வர புதன்கிழமை உன்னை பொண்ணு பார்க்க வராங்கடா. ஃபோன் பண்ணி அவங்க வீட்டில் எல்லாருமே நாள் குறித்து சொல்லிட்டாங்க. புதன்கிழமை கண்டிப்பாக பொண்ணு பார்க்க வராங்களாம். என்ன அம்மா? என்னடா? என்னம்மா நேற்று தானே வந்து ஃபோட்டோ வாங்கிட்டு போனதா சொன்னீங்க, இன்னைக்கு என்ன அதுக்குள்ள புதன்கிழமைனா நாளா நாளைக்குமா? ஆ ஆமாடா, நல்ல இடமா இருக்காங்க, ரொம்ப தங்கமான குடும்பமாக இருக்காங்க. அம்மாக்கு நம்பிக்கை இருக்கடா குட்டி. அந்த வீட்டுக்கு நீ மருமகளா போனா உன்னை நல்லா பார்த்துப்பாங்கடா. அதனால தான் அம்மா சரின்னு சொல்லிட்டேன். மா என்னம்மா? அனிதா, உனக்கு விருப்பம் இல்லையா? மா அப்படி இல்லை, இருந்தாலும் உடனே பொண்ணு பார்க்கறது அம்மா ஏதோ ஒரு மாதிரியா இருக்குமா. நமக்கு அவங்கெல்லாம் யார் என்னன்னு தெரியாது இல்லம்மா. ஒரே நாள் பார்த்துட்டு எப்படிம்மா அவங்கள பற்றி விசாரிக்கணும்ல. அனிதா, நீ கேட்குறதெல்லாம் கரெக்டு தான்டா. நான் விசாரிக்காம இருப்பேனா? இன்னைக்கு காலையில் தரகரனா வந்திருந்தாரு. என்ன சொன்னாருன்னா, மா, அந்த ஆன்ட்டியோட பையனா? ம் ஆமாடா, அந்த பையனை கூட நம்ம கோவிலுக்கு போனோம்ல, அன்னைக்கு கோவிலுக்கு வெளியில் அவனை பார்த்தேன். ரொம்ப நல்ல பையனாக இருந்தாருடா. எனக்கு அந்த பையனை பார்த்தோன்னே பிடிச்சிருந்ததுடா. ரொம்ப குணமான பையன் தெரியுமா, மதிப்பு மரியாதை தெரிஞ்ச பையன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுடா. அவங்களே இப்போ வந்து கேட்குறப்ப எனக்கு வேண்டான்னு சொல்ல முடியலடா. அதனால தான் அம்மா ஒத்துக்கிட்டேன். உனக்கு சந்தோஷமா? ம் மா, நான் நீங்கள் சொன்னால் வேண்டான்ல ஏதாச்சும் சொல்லியிருக்கேனா? எனக்கு நீங்கள் என்ன சொன்னாலும் சம்மதம் தாம்மா. உங்களுக்கு ஒருத்தரை பிடிச்சி என்னை கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க. நீங்கள் ஏற்படுத்தி கொடுக்குற வாழ்க்கை எனக்கு நல்லா இல்லாமல் போகாதுமா. அது எந்த மாதிரி வாழ்க்கையாக இருந்தாலும் நான் சந்தோஷமாக ஏற்றுக்கிறேன். எனக்கு அதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஆனால் என்ன அனிதா, இவ்வளோ தூரம் அம்மா சொல்கிறேன், ஆனால் தயக்கத்தோடே இருந்தால் எப்படிடா? மா, இப்போ அவங்க வர்றதெல்லாம் பிரச்சனை இல்லை. கண்டிப்பாக புதன்கிழமையே தான் வரணுமா? வேற ஒரு நாள் வர சொல்லுங்களேன். என்ன அனிதா, புதன்கிழமை ரொம்ப நல்ல நாளாக இருக்குடா. அதனால தான் அந்த நாளை முடிவு பண்ணி வராங்க. நாம் எப்படி வேண்டான்னு சொல்ல முடியும்? உனக்கு அன்னைக்கு லீவு தானே? அம்மா, லீவ் தான், ஆனால் எங்கள் டீம் மட்டும் நாங்கள் ஆஃபீஸ் போகணுமா. என்ன அனிதா சொல்கிற? மா, நானும் உங்ககிட்ட ஒரு குட் நியூஸ் சொல்லணுமா. நான் கூட ஒரு ப்ராஜெக்ட் முடிக்க முடியுமா என்னன்னு தெரியல, என்ன நம்பி கொடுத்துருக்காங்கன்னு சொன்னலம்மா, அதை நான் முடிச்சிட்டேம்மா. நாங்கள் எல்லாருமே முடிச்சிட்டோம். அந்த ப்ராஜெக்ட் கிளைண்ட்டுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சாம்மா. அதனால் எங்களோட உழைப்பை பாராட்டி எங்கள் கம்பெனிக்கு இன்னொரு ப்ராஜெக்ட்டும் கொடுத்துருக்காங்க. அட, ரொம்ப சந்தோஷம்டா. நான் தான் சொன்னேன்ல, என் புள்ள நினச்சா எல்லாம் முடியும், என் புள்ளையால எல்லாம் முடியும்னு சொன்னல தங்கம். ஆமாம்மா, அதுதான் முடிச்சிட்டோம். கிளைண்ட்டு வர புதன்கிழமை தாம்மா மீட்டிங் வச்சுருக்காங்க. அவங்க என்ன மீட்டிங் அட்டன் பண்ண சொல்லியிருக்காங்களாம்மா. நான் தான் ப்ரெசன்டேஷன் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அம்மா, இதுவரையும் யாருக்குமே கம்பெனியில் இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்ததே இல்லை தெரியுமா. ஆனால் எனக்கு வந்திருக்குமா. அன்னைக்கே அவங்க பொண்ணு பார்க்க வராங்கன்னு சொல்கிறீங்க, எப்படிம்மா? ம் சரி, அன்னைக்கு எத்தனை மணிக்கு நீ போகணும்? மா, 10 மணிக்கு மீட்டிங்கு, 9 மணிக்கு அங்கே இருக்க சொல்லியிருக்காங்க. எப்படியும் 10லேருந்து 11, 12 வரையும் கூட இருக்கும்மா. அதுக்கப்புறம் தான் நான் கிளம்பி வீட்டுக்கு வர மாதிரி இருக்கும். <laughs> அவ்வளோதானடா, மத்தியானத்துக்கு மேலேயும் நல்ல நேரம் இருக்குது. அந்த டைம் அவங்கள வந்து பார்த்துட்டு போக சொல்லலாம், சரியா? அப்படியா? ம் சரிங்கம்மா. அப்புறம் அனிதா, உன்கிட்ட கேட்காம முடிவு பண்ணிட்டேன்டா. உனக்கு சந்தோஷம் தானே? இல்லை அம்மா இப்படி முடிவு பண்ணிட்டாங்களேன்னு வருத்தமாக இருக்கியா? என்னம்மா நீங்கள், நான் தான் சொல்லிட்டேன்ல, நீங்கள் எனக்கு அமைச்சு கொடுக்குற வாழ்க்கை கண்டிப்பாக நல்லா தான் இருக்கும்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. அதனால் நான் மனப்பூர்வமாக ஒத்துக்கிறேம்மா. <laughs> கேட்குறப்பே சந்தோஷமா இருக்குடா. சரி இரு, மாப்பிள்ளை தம்பி ஃபோட்டோ கொண்டு வந்து கொடுக்குறேன்.
அம்மா எனக்கு அதெல்லாம் இப்போ வேண்டாம்மா. அதான் பொண்ணு பார்க்க வராங்கல்ல, அப்போ நான் பார்த்துக்கிறேன். அம்மா அந்த மீட்டிங் இருக்குன்னு சொன்னல, ரொம்ப வேலை இருக்குமா. நான் இப்போவே போய் அந்த வேலையை ஆரம்பிக்கணும். கொஞ்சம் கூட இன்னும் முடிக்கல, எல்லாமே எனக்கு புதுசாக இருக்குமா. அதனால் எப்போ டவுட் இருந்தாலும் சார்லாம் ஃபோன் பண்ணி கேட்க சொல்லியிருக்காங்க. அதனால் நிறைய வேலை இருக்குமா. இப்போ டைம் பார்க்கலாம் இல்லை, அதான் நாளா நாளைக்கு பார்க்க வராங்கல்ல, அப்பயே பார்த்துக்கிறேன் சரிங்களா? அனிதா, ஃபோட்டோ பார்க்க ஒரு 2 நிமிஷம் ஆகுமா? அம்மா என் செல்ல அம்மா, உங்களுக்கு பிடிச்சிருக்குல்ல, அப்புறம் என்ன, நான் அவரை நேர்லே பார்த்துக்கிறேன் சரியா? <laughs> சரிடா தங்கம், நீ போய் வேலையை பாரு. அம்மா உனக்கு டிஃபன் ரெடி பண்ணிட்டு கூப்பிடுறேன். அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், இப்போ போய் நீங்கள் எதுவும் சமைக்க வேண்டாம். இன்னும் உடம்பு முழுசாக சரி இருக்காது. நானே அப்புறமா வந்து இட்லி ஊற்றிக்கிறேன் சரிங்களா? ஒரு 7 மணிக்கு மேலே வந்து நான் செய்கிறேன். அது வரையும் நீங்கள் அமைதியாக இருங்க. <laughs> சரிடா தங்கம். ஒரு வழியாக ப்ரெசன்டேஷனை ரெடி பண்ணிட்டோம். இது சார்க்கு அனுப்பி ஒன்ஸ் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிடணும். அவர் சொன்ன மாதிரியே சாம்பிளை பார்த்து தான் ரெடி பண்ணியிருக்கோம். ஓகே, எனக்கு சாட்டிஸ்ஃபைடாக தான் இருக்குது. சரி பார்க்கலாம். ஏதாச்சும் சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருந்தால் அங்கேயே ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். லேப்டாப் எடுத்துகிட்டே போகலாம்.
என்ன அனிதா, ரொம்ப சந்தோஷமா பிரசன்டேஷன் ரெடி பண்ணிட்டு இருக்க போல. கண்டிப்பா உன்னால பிரசன்டேஷனை 100% ரெடி பண்ணி உன்னால பர்ஃபெக்டா கொடுக்க முடியாதுடி. எப்பவும் ஒரு பொண்ணால பையன் மாதிரி எதையும் யோசிக்கவும் முடியாது, எதையும் செய்யவும் முடியாது. இத்தனை நாளா எத்தனை ப்ராஜெக்ட் இந்த கம்பெனிக்கு வந்திருந்தாலும் இந்த மேனேஜரா நான் இங்க ஜாயின் பண்ணதுல இருந்து இப்ப வரையும் எல்லா ப்ராஜெக்ட்கான பிரசன்டேஷனும் நான் தாண்டி கொடுப்பேன். எல்லா கிளைண்ட்ஸையுமே நான் தான் மீட் பண்ணுவேன். ஆனா நீ இந்த ஒரு ப்ராஜெக்டை முடிச்சிட்டு அதுவும் என்கிட்ட கூட சொல்லாம ஸ்ட்ரெயிட்டா எம்டி கிட்டே அனுப்பி சப்மிட் பண்ணிருக்க. அது கிளைண்ட்ஸ் கிட்ட இருந்து வந்தனால ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்கியா? பார்த்துட்டே இருடி, உன்னால இந்த பிரசன்டேஷனை கம்ப்ளீட் பண்ணவே முடியாது. அதுவும் உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாம ஸ்ட்ரெயிட்டா எம்டி சப்மிட் பண்ணுவ. உனக்கு யாருடி அந்த ரைட்ஸ் கொடுத்தாங்க? இந்த கம்பெனிக்கு மேனேஜர் நானு, என்னை தாண்டி தான் நீ எம்டி கிட்ட போகணும். ஆனா எவ்வளவு தைரியமா நீ எம்டிய ஸ்ட்ரெயிட்டா மீட் பண்ணிருக்க. இதுக்கெல்லாம் நீ அனுபவிப்படி. ரொம்ப திமிரா நடந்துகிட்டு இருக்கல. பண்ணு பண்ணு, நீ நல்லா பிரசன்டேஷனை ப்ரிப்பேர் பண்ணு. எப்படி இருந்தாலும் நீ நல்லா தான் பண்ணுவ. ஏன்னா நீ அவ்வளோ நல்லா ஒர்க் பண்ற பொண்ணு. உன்னை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். தப்பா இருந்தாலும் எம்டி சார் கிட்ட ஸ்ட்ரெயிட்டா மீட் பண்ணி பிரசன்டேஷனை சேஞ்ச் பண்ணி நல்லா பர்ஃபெக்டா தான் வச்சிருப்ப. ஆனா நாளைக்கு அதை கிளைண்ட் கிட்ட நீ பிரசன்ட் பண்ணணும் இல்லடி. அதை பண்ண விட்டுட்டா நாளை என்ன மேனேஜரு, நான் தாண்டி அந்த இடத்துல பிரசன்ட் பண்ணணும். எனக்கு இருக்கிற மரியாதை தான் இந்த கம்பெனில முக்கியம். என் இடத்துல நீ என்னைக்கும் வரவே முடியாதுடி. கிளைண்ட் சொல்லிட்டா உன்னை நான் சும்மா விட்டுருவேனா? நாளைக்கு எப்படி நீ அதை பெர்ஃபெக்டா பிரசன்ட் பண்றேன்னு நானும் பாக்குறேன்டி.
Excuse me sir, may I come in?
Yes.
Sir.
Yes Anitha, tell me.
Sir, நான் ப்ரெசன்டேஷன் ப்ரிப்பேர் பண்ணிட்டேன் சார். அதான் ஒன்ஸ் உங்ககிட்ட காமிச்சு கரெக்டான செக் பண்ணிக்கலான்னு வந்தேன் sir. Surya sir.
Oh okay, Surya வேற ஒரு மீட்டிங்ல இருக்காரு. No problem, give, I will check.
Okay sir.
Okay Anitha, everything is perfect. But இங்கே கிராஃப் மென்ஷன் பண்ணியிருக்கீங்கல்ல, அது மட்டும் நாம முடிச்ச அந்த டைமிங்கை வந்து கரெக்டாக ஹைலைட் பண்ணி காட்டுங்க, ஓகேவா? அதுவுமே நார்மல் கிராஃப் மாதிரியே இருக்குது. ஸோ அது ஹைலைட்டடாக காட்டணும் நம்ம. ஸோ அது மட்டும் கொஞ்சம் ஹைலைட் பண்ணுங்க. அது தவிர இந்த கன்க்ளூஷனில் என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் என்னென்ன சேஞ்சஸ் நம்ம பண்ணியிருக்கோம்னு ஆல்ரெடி ஃபுல்லாக எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்டீங்க. இருந்தாலுமே கன்க்ளூஷனில் கிளைண்ட்ஸ் இதை இதை தான் கேட்டாங்க, நாங்கள் இதில் இந்தந்த சேஞ்சஸ் எல்லாம் பண்ணி அவங்களுக்கு முடிச்சு கொடுத்துருக்கோங்கிறத ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கணும், ஓகேங்களா? ஸோ அதை மட்டும் சேஞ்ச் பண்ணிடுங்க.
Okay sir.
What happen Anitha, டென்ஷனாக இருக்கா? நோ ப்ராப்ளம், இங்கே உட்காருங்க, என் முன்னாடியே பண்ணுங்க. எந்த டவுட்டாக இருந்தாலும் என்கிட்ட கேளுங்க, நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், ஓகேங்களா? Please take a seat.
Sir இங்கேயா? நோ ப்ராப்ளம் சார், நான் கேபின்லே பண்ணுறேன். டவுட் இருந்தால் நான் வந்து உங்ககிட்ட கிளியர் பண்ணிக்கிறேன் சார்.
நோ ப்ராப்ளம் அனிதா, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. உங்களுக்கு டவுட்ஸ் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. இவ்வளோ தூரம் நீங்கள் கிளியராக எல்லாமே பண்ணியிருக்கீங்க. சில டவுட்ஸ் சேஞ்ச் பண்ணணும்னா ஒவ்வொன்றுத்துக்கும் அங்கே போயிட்டு போயிட்டு வர முடியுமா? அதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இங்கேயே உட்காந்து ஃபுல்லாக முடிங்க. நாம இங்கே எந்த கரெக்ஷன்னாலும் பார்த்துக்கலாம், ஓகேங்களா?
சார் அது
No problem Anitha, take a seat.
Okay sir.
கூவாத குயிலாடாத மயில் நானாக இருந்தேனே, பூவோடு வரும் காற்றாக என்னை நீ சேர தெளிந்தேனே. ஆதாரம் அந்த தேவன் நானை சேர்ந்தாய் இந்த மானை நாவார ருசித்தேனே தேனை சேர்ந்தேன் இன்று நானே.
Yes Anitha, it is perfect. So இதே ப்ரெசன்டேஷன் நீங்கள் பண்ணீங்கன்னா பர்ஃபெக்டாக இருக்கும்.
Okay sir, thank you sir.
It's okay Anitha. நாளைக்கு மறந்துடாதீங்க, ஷார்ப் 9:30 கிளைண்ட் மீட்டிங் இருக்குது. So you should be here before 9, okay?
Sure sir.
Okay Anitha, you may go now.
Thank you sir.
என்ன சார் அப்படி பார்க்குறீங்க? ரொம்ப நேரமாக வச்சு கண்ணு வாங்காம பார்த்துட்டே இருக்கீங்களே. நான் என்ன அவ்வளோ அழகா இருக்கேனா சார்?
டேய், அப்புறம் என்னடா சும்மா வந்ததுல இருந்து முழிச்சுக்கிட்டே இருக்க? என்ன இப்ப மீட்டிங்க்கு ரெண்டு பேரும் வர சொல்லியிருக்க? நான் இன்ஃபார்ம் பண்ணிட்டேன்டா, அவங்க ரெண்டு பேருமே கிளாஸ்ல இருக்காங்களாம். கிளாஸை விட்டுட்டு வருவாங்களா? அதான் ஒரு கிளாஸ் முடிஞ்ச உடனே வந்து பாருங்கன்னு சொன்னேன். இதுல என்னடா இருக்கு? அதான் கிளாஸ் முடிஞ்ச உடனே வந்து பாருன்னு சொல்லிட்டல. என்கிட்ட நீ அதை சொல்லியிருக்கணும்லடா. நான் பாட்டுக்கு அங்க ரூம்ல இருந்திருப்பேன்ல. இங்க பாரு, வந்து எவ்வளவு நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். வந்தா நீயாச்சும் பேசுவேன்னு பார்த்தா நீயும் உட்காந்து ஒர்க் தான் பண்ணிட்டு இருக்க. என்னடா நீ, ஃப்ரைடே ஸ்பீச் காம்படிஷன் இருக்கு, மறந்துட்டியா? அதுக்கு கொஞ்சம் ப்ரிப்பரேஷன்லாம் பண்ணணும்ல, அதுதான் பண்ணிட்டு இருந்தேன். ம், கரெக்டாண்டா. சரி சரி, எல்லாமே கரெக்டாக ப்ரிப்பேர் பண்ணிக்கோ. ஸ்பீச் காம்படிஷன்ல கண்டிப்பா நம்ம ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் தான் ஃபர்ஸ்ட் பிளேஸ் வரணும்.
Excuse me sir, may I come in?
இருடா, ஸ்டாஃப்ஸ் ரெண்டு பேரும் வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். நாம அவங்க கிட்டே இன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். சில ஐடியாஸ் அவங்களும் கொடுப்பாங்கல்ல, பார்க்கலாம் இரு. Yes ma'am.
Good evening sir.
Good evening ma'am. Class முடிஞ்சதில்ல, ஃப்ரீ தானே இப்போ?
Yes sir, இந்த பீரியட் எனக்கு ஃப்ரீ தான்.
ஓகே மேம், இப்போ நான் எதுக்கு கூப்பிட்டுருக்கேன் அப்படின்னா, கம்மிங் ஃப்ரைடே நம்ம ஸ்கூலில் ஸ்பீச் காம்படிஷன் நடக்க போகுது. ஸோ இங்கிலீஷ் ஸ்டாஃப்ஸ் நீங்கள் ரெண்டு பேர் தான் இருக்கீங்க. ஏன் அப்படின்னா 6th, 7th, 8th இந்த 3 கிளாஸஸ்க்கான ஸ்பீச் காம்படிஷன் தான் நடக்க போகுது. ஸோ நீங்கள் தான் அதை கைட் பண்ணணும்.
Sir, speech competition.
Ma'am, நீங்கள் ரெண்டு பேருமே இந்த ஸ்கூலுக்கு நியூ ஸ்டாஃப்ஸ் தான். I know. Uma ma'am, நீங்கள் வந்ததுக்கு அப்புறம் கூட இதுவரையும் உங்கள் காம்படிஷன்ஸ் எதுவுமே நடந்தது கிடையாது. அதுவும் எனக்கு தெரியும். Okay, no problem. Speech காம்படிஷன்னா yearly once இந்த மாதிரி primary school, middle school, high school இந்த மாதிரி பிரித்து பிரித்து மற்ற ஸ்கூல்ஸோட காம்படிஷன் நடக்கும். அதுதான் ஓகேங்களா? இந்த டைம் வந்து 6th, 7th, 8த்துக்கான காம்படிஷன் நடக்க போகுது. 10 ஸ்கூல்ஸ் நடக்க அந்த 10 ஸ்கூல்ஸ்லேருந்து பெஸ்ட் 3 ஸ்கூல்ஸை செலக்ட் பண்ணுவாங்க. எப்பயுமே நம்ம ஸ்கூல் வந்து டாப் 5ல வந்துடும். பட் இது வரையும் டாப் 1 வந்ததே கிடையாது. ஸோ இந்த வருஷமாச்சும் வரணும்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஸோ நீங்கள் தான் கண்டிப்பாக ட்ரெயின் பண்ணணும் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு.
ஷூர் சார், கண்டிப்பாக நாங்கள் ட்ரெயின் பண்ணுறோம். எந்த மாதிரி டாபிக்ஸ் ஏதாச்சும் கொடுத்துருக்காங்களா சார், இல்லை நம்மளோட ஓன் டாபிக்ஸா?
மேம், நமக்கு ஆல்ரெடி டாபிக்ஸ் கொடுத்துட்டாங்க. ஒவ்வொரு கிளாஸ்க்குமே 10 10 டாபிக்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸ்டூடெண்ட்ஸ் அந்த 10 டாபிக்ஸ்ல இருந்து தான் டாப்பிக்கை செலக்ட் பண்ணி அவங்க ஸ்பீச்சுக்கு ப்ரிப்பேர் பண்ணணும். And one more important thing, ஒரு கிளாஸ்க்கு that means for 7th அப்படின்னா அந்த 7த்துக்கே மொத்தம் 5 ஸ்டூடெண்ட்ஸ் தான் செலக்ட் பண்ணணும். ஸோ நம்ம ஸ்கூல்ல இருந்து 15 ஸ்டூடெண்ட்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணணும். எப்படின்னா 6த்துக்கு 5 ஸ்டூடெண்ட்ஸ், 7த்துக்கு 5 ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் 8த்துக்கு 5 ஸ்டூடெண்ட்ஸ். நீங்கள் கேட்கலாம், ஒவ்வொரு கிளாஸ்க்குமே 4 4 செக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் ரெண்டு பேர் தான் இங்கிலீஷ் ஸ்டாஃப்ஸ். உங்களுக்கு நல்லா தெரியும் உங்கள் கிளாஸோட ஸ்டூடெண்ட்ஸ் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுவாங்கன்னு. ஸோ நீங்கள் டிஸ்கஸ் பண்ணி எந்த ஸ்டூடெண்ட்டை பெஸ்ட்டாக கொண்டு வரலான்னு நீங்கள் தான் செலக்ட் பண்ணணும்.
Sir, shall I ask one question?
Yes ma'am.
Sir, இப்போது ஒரு கிளாஸ்க்கு 5 மெம்பர்ஸ் தான் செலக்ட் பண்ணணும்னு சொல்கிறீங்க. நம்ம ஸ்கூலில் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் நல்லா படிக்கிறாங்க and they are good well in English also.
சார், இப்போ இந்த மாதிரி ஒரு காம்படிஷன் இருக்குன்னு நாங்கள் போய் கிளாஸில் அனௌன்ஸ் பண்ணோன்னா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் ஈகராக பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு வருவாங்க சார். அது மட்டும் இல்லை சார், சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து படிப்பில் அந்தளவு கான்சென்ட்ரேட் பண்ண மாட்டாங்க. பட் எக்ஸ்ட்ரா ஆக்டிவிட்டீஸ் எல்லாத்துலேயுமே டாப்பாக இருப்பாங்க சார். சில ஸ்டூடெண்ட்ஸ் படிப்பில் மட்டும்தான் கான்சென்ட்ரேட் பண்ணுறாங்க. அந்த மாதிரி இருக்கிறப்ப நம்ம நல்லா படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸை மட்டும் செலக்ட் பண்ணுறோன்னு வைங்க. நல்லா ஓரளவு படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து என்ன சார் பண்ணுவாங்க? அவங்க இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் ஈகராக இருப்பாங்கல்ல சார். ஸோ அவங்களுக்கும் ஆப்பர்ச்சுனிட்டி தரணும்ல சார். ஆமாம் சார், ஏன்னா இப்போ நான் செவன்த்து கிளாஸே எடுத்துக்கோங்க சார். நான் இப்போ செவன்த்து சிக்கு இங்கிலீஷ் ஹேண்டில் பண்ணுறேன். அந்த ஸ்டூடெண்ட்ஸ் எப்படின்னா 2-3 பேர் நல்லா டாப்பாக படிப்பாங்க சார். பட் அவங்களுக்கு இங்கிலீஷ் ஸ்பீக்கிங் அவ்வளோவா வராது. அவங்க வந்து புக்கில் இருக்கிறது ஃபுல் அண்ட் ஃபுல் மக்கப் பண்ணி அப்படியே ஒப்பிக்கிறாங்க. பட் இங்கிலீஷில் வந்து மார்க் கம்மியாக எடுப்பார் சார் 2 பேர். ஆனால் அவன் அவ்வளோ அழகாக இங்கிலீஷ் பேசுவான் சார். அந்த ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் நான் சொல்கிறதுக்கு அகெயின்ஸ்டாக ஏதாச்சும் ஒரு கொஷின்ஸ் கேட்டுகிட்டே இருப்பான் சார். இப்போது நான் ஆப்பர்ச்சுனிட்டி நீங்கள் சொன்ன மாதிரி நல்லா படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கொடுக்க முடியுமா, இல்லை இந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கொடுக்க முடியுமா சார்? அவனை கம்பேர் பண்ணுறப்ப இவன் ரொம்ப இன்டெலிஜென்ட்டாக இருக்கான். ஸோ அப்போ என்ன பண்ண முடியும்?
ஓகே மேம், நீங்க ரெண்டு பேரும் கேட்கறது கரெக்ட் தான். உங்க கொஷின்ஸ் தப்புலாம் கிடையாது. ஆஸ் அ டீச்சரா நீங்க கேட்ட கொஷின் கரெக்ட் தான். இப்போ நீங்க போய் கிளாஸ்ல அனௌன்ஸ் பண்ணுங்க, எவ்வளோ பேர் முன்னாடி வராங்கன்னு சொல்லுங்க. பட் கிளியரா நீங்க எக்ஸ்பிளைன் பண்ணிடணும். இதே மாதிரி நம்ம வேற ஸ்கூலுக்கு போய் ஸ்டேஜ்ல பெர்ஃபார்ம் பண்ண போறோம் நீங்க சொல்லுங்க. அதுக்கப்புறம் எத்தனை ஸ்டூடெண்ட்ஸ் வில்லிங்கா இருக்காங்கன்னு பாருங்க. அதுல 5க்கும் அதிகமா இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்கன்னா அவங்களுக்கு ஒரு சின்னதா டெஸ்ட் வைங்க மேம். எப்படின்னா இப்போ வந்து நீங்க வந்து ஏதோ ஒரு டாபிக் செலக்ட் பண்ணி கொடுத்து அதை ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்து அவங்கள உங்க முன்னாடி பேச சொல்லுங்க. உங்க கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸ் முன்னாடி பேச சொல்லுங்க. அதுல யார் பெஸ்டா பெர்ஃபார்ம் பண்றாங்களோ அவங்கள செலக்ட் பண்ணுங்க. இது வந்து படிக்கிறவங்க படிக்காதவங்கன்னு பிரிக்காதீங்க மேம். மொத்தமா எல்லாருக்கும் சொல்லுங்க. ஸ்டூடெண்ட்ஸ் ஈகரா யார் யாரெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ எல்லாரும் பண்ணட்டும், நான் வேண்டான்னு சொல்லல. அதுல பெஸ்ட் 5 உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா, அவங்கள செலக்ட் பண்ணுங்க. எஸ் மேம், நம்ம காம்படிஷனுக்கான ரூல்ஸை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். நாளைக்கு நம்ம ஸ்கூல் லீவ், அது உங்க எல்லாருக்குமே தெரியும். ஸோ இப்போவே போய் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட சொல்லி யார் யாருக்கு வில்லிங் இருக்கோ நேம் லிஸ்ட் வாங்கிக்கோங்க. அவங்க கிட்ட டாபிக்ஸை கொடுத்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு வர சொல்லுங்க மேம். சரிங்களா? எந்த டாபிக்ஸ் நம்மளுக்கு கொடுத்துருக்க டாபிக்ஸ்லயே கொடுத்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு வர சொல்லுங்க. தேர்ஸ்டே நீங்க என்ன பண்றீங்கன்னா எல்லா ஸ்டூடெண்ட்ஸ் முன்னாடியும் உட்கார வச்சு அந்த ஸ்டூடெண்ட்ஸை ஸ்பீச் காம்படிஷன் மாதிரி பேச சொல்லுங்க. சரிங்களா? அதுல உங்களால ஈஸியா செலக்ட் பண்ண முடியும் மேம்.
ஓகே சார், இது நல்லா தான் இருக்குது. பட் தேர்ஸ்டே மற்ற கிளாஸஸ்லாம் இருக்கும்ல சார்?
இல்ல மேம், தேர்ஸ்டே மட்டும் நாங்க ஸ்பெஷல் பெர்மிஷன் கொடுக்குறோம். அன்னைக்கு வந்து ஸ்பீச் காம்படிஷனுக்கான செலெக்ஷன் நடக்க போகுது. So no problem, you can take your whole day.
Okay sir, கண்டிப்பாக தேர்ஸ்டே யாருன்னு செலக்ட் பண்ணி உங்களுக்கு லிஸ்ட் கொடுத்துட்றோம் சார். ஃப்ரைடே கண்டிப்பாக அவங்க காம்படிஷனில் கலந்துப்பாங்க.
ஓகே மேம், இந்த வருஷம் நீங்க ரெண்டு பேருமே நியூ ஸ்டாஃப்ஸ். பார்க்கலாம் நம்ம ஸ்கூலுக்கு எந்த பிளேஸை வாங்கி கொடுக்குறீங்கன்னு.
நாங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுறோம் சார்.
ஓகே மேம், நீங்க கிளாஸ்க்கு போகலாம்.
Okay sir, thank you. Thank you sir.
டேய், இவங்க ரெண்டு பேரும் நியூ ஸ்டாஃப்னு பார்த்தா நம்மளையே எப்படி கொஸ்டின் கேட்குறாங்கன்னு பாருடா. <laughs> இப்படி தானடா மச்சான் இருக்கணும். நினைச்சு பாரேன், ஸ்கூலை பத்தி யோசிக்கிறாங்க, அது ஸ்டூடெண்ட்ஸை பத்தி நிறையவே யோசிக்கிறாங்க. அதுதானே வேணும். ம், கரெக்ட் தான்டா.
ஆமா பெருமாள், நான் சொன்னபடியே செஞ்சிருங்க சரிங்களா? தேங்காய்லாம் கண்டிப்பா நாளைக்கு அவங்களுக்கு போய் சேர்ந்துருக்கணும். ம் சரி, பாத்துக்கோங்க. என்னாச்சுன்னா பெருமாள் தான்ப்பா கால் பண்ணாரு. என்னன்னா நம்ம தேங்காய் வெட்டி அதான் கேட்டவங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு இருந்தோம்ல, கடைசியில பார்த்தா இன்னைக்கு ஆளுங்களே வரலையாம். இந்த பெருமாள் ஒரு வார்த்தை கூட நம்ம கிட்ட சொல்லவே இல்லை. இப்ப ஃபோன் பண்ணி ஆளுங்களே வரலங்கிறாரு. அதான் நாளைக்கு எப்படியாச்சும் ஆளை பிடிச்சி வெட்டி முதல்ல அந்த தேங்காயெல்லாம் டெலிவர் பண்ணுங்க. அவங்க கிட்ட இருந்து ஃபோன் வந்துட்டா நல்லாவாயா இருக்கும்? ஆமா அதானேண்ணா, எதுக்கு பெருமாள் இவ்வளோ நேரம் ஃபோன் பண்ணாம இப்ப ராத்திரி நேரத்துல ஃபோன் பண்ணி சொல்றாரு? இல்லப்பா, அவருமே எல்லாம் வருவாங்கன்னு வெயிட் பண்ணி பார்த்துருந்துருக்காரு. சாயந்தரம் இவருக்கு ஏதோ வேலை வந்துருச்சாமா, அதனால கிளம்பிட்டாராமா. அதான் இப்பயாச்சும் ஃபோன் பண்ணி சொல்லலாமேன்னு சொல்லிட்டாராம். ஸோ எப்படியாச்சும் நாளைக்கு சொன்ன டைம்குள்ள அது போயிட்டு சேர்ந்துடணும். அதெல்லாம் சேர்ந்துரும்பா, இல்லைன்னா பாத்துக்கலாம்.
அண்ணே.
என்னம்மா கல்யாணி, சொல்லுமா.
ஏதாச்சும் முக்கியமாக பேசிட்டு இருக்கீங்களோன்னு? முக்கியமான விஷயம் இல்லைன்னா நான் உங்ககிட்ட ஒரு விஷயத்தை பற்றி முக்கியமாக பேசணும், அதான்.
அட அதெல்லாம் ஒன்றும் இல்லம்மா, சொல்லுமா, என்ன விஷயம்?
அண்ணே, நீங்கள் ரெண்டு பேரும் இப்படியெல்லாம் இருப்பீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலண்ணே. என்னண்ணே இந்த மாதிரி ஆயிட்டீங்க?
என்னம்மா கல்யாணி சொல்ற, நாங்க என்ன பண்ணோம்?
பின்ன என்னண்ணே, அண்ணிங்க தான் விவரம் தெரியாமல் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காங்கன்னா அவங்க சொல்றதுக்கெல்லாம் நீங்களும் சரி சரின்னு தலையாட்டிட்டு இருக்கீங்க. இதெல்லாம் நல்லா வேணா இருக்கு.
அப்படி என்னம்மா நாங்க பண்ணோம்? உங்க அண்ணிங்க அப்படி என்ன பண்ணிட்டாங்க?
பின்ன என்னண்ணே, நம்ம கார்த்திக்கு எவ்வளோ நல்ல பையன், எவ்வளோ பெரிய கம்பெனிக்கு ஓனராக இருக்கான், அவனுக்கு போய் இப்படி ஒரு பொண்ணை பார்க்குறீங்க, கொஞ்சம் கூட தகுதி தகாதாரமே பார்க்காம. அன்னிங்க தான் கொஞ்சம் கூட யோசிக்காம ஒரு பொண்ணை கோவிலில் பார்த்துட்டு அந்த பொண்ணை தான் என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைப்பேன்னு பிடியா நிற்கிறாங்க. நீங்களும் அவங்க சொல்கிறதுக்கெல்லாம் சரி சரின்னு சொல்கிறீங்க. அந்த பொண்ணோட அம்மா குடும்ப கதையெல்லாம் கேட்டால் நல்லா வேணா இருக்கு. அந்த குடும்பத்துலேருந்து ஒரு பொண்ணு எடுக்கணும்னு எப்படி நான் யோசிக்கிறீங்க? அதுவும் நம்ம கார்த்திக்கு நல்ல வசதியான குடும்பத்துலேருந்து பொண்ணு எடுக்கணும், அதை விட்டுட்டு ஒன்றுமே இல்லாத பிச்சைக்கார குடும்பத்துலேருந்து பொண்ணு எடுக்கிறீங்க. அதுவும் அவன் அப்பன் சின்ன வயசுலேயே அவளை விட்டுட்டு ஓடி போயிட்டான். இந்த மாதிரி ஒரு பொண்ணு தான் உங்களுக்கு கிடைச்சாலானே? அண்ணிங்க என்னன்னா வந்த தரகர்கிட்ட உங்ககிட்ட கூட ஒரு வார்த்தை கேட்காம எங்களுக்கு இந்த கல்யாணத்துல சம்மதம்னு சொல்லிட்டு போறாங்க. இதெல்லாம் நீங்க கேட்கவே மாட்டீங்களானே? உங்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை கூட அண்ணிங்க யாரும் கொடுக்கவே மாட்டேன்றாங்க. கார்த்திகை பார்த்தா உங்களுக்குலாம் எப்படி தெரியுது? சரி, மூத்த பையனுக்கு தான் அவன் ஆசைப்பட்டான்னு ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிங்க. சரி, அந்த பொண்ணு நல்ல பிள்ளையா இருக்கு, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த பிள்ளை எப்படி இருக்குன்னு கூட நமக்கு தெரியல. கார்த்திக்கு தான் கல்யாணத்திலே விருப்பம் இல்லை விருப்பம் இல்லைன்னு சொல்றான். சரி, அவன் தான் இப்பதான் சம்மதிச்சிருக்கிறான். இப்போ அவனுக்கு பிடிச்ச மாதிரி நல்ல பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும்ல, அவனுக்கும் பிடிக்காம இதெல்லாம் நல்லா வேணா இருக்கு. அவன்கிட்ட கேட்டிங்களா? அவனுக்கு பிடிச்சிருக்கா முதல்ல? அண்ணிங்க பண்ணுறதெல்லாம் கொஞ்சம் கூட சரியே இல்லைண்ணே. உங்களுக்கு ரெண்டு பேருக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கொஞ்சம் கூட கொடுக்க மாட்டேன்றாங்க. எப்பயும் ஒரு முடிவு எடுக்கணும்னா புருஷன்கிட்ட கேட்டு முடிவு எடுக்கணும். அதை விட்டுட்டு முடிவு எடுத்துட்டு நான் இப்படி பண்ணியிருக்கேன் அப்படின்னு உங்ககிட்ட இன்ஃபர்மேஷன் தான் கொடுக்குறாங்க. என்னென்ன இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? அவங்க சொல்கிறது எல்லாத்துக்கும் தலையாட்டிகிட்டே இருக்கனால தானே இப்படிலாம் பண்ணுறாங்க. நம்ம புள்ள வாழ்க்கைனே, நம்ம பிள்ளைக்கு நல்லது எது கெட்டது எது நாம தான் சொல்லி கொடுக்கணும். அதனால அவங்க சொல்கிறதுக்கெல்லாம் இப்பயே சொல்லிடுங்க, அந்த பையன் பொண்ணுலாம் ஒன்றும் தேவையில்லைண்ணே. நாம நல்ல வசதியான இடத்துல நல்ல பொண்ணாக பார்த்து கல்யாணம் பண்ணி வைப்போண்ணே.
அப்புறம் பேசி முடிச்சிட்டியாமா?
என்னண்ணே, இவ்வளோ நேரம் உங்கள் நல்லதுக்காக தானே சொல்லிட்டு இருக்கேன். கார்த்திக் ஒரு நல்ல வாழ்க்கை அமையணுன்றதுக்காக தான் சொல்லிட்டு இருக்கேன். நீங்கள் என்னன்னா பேசி முடிச்சிட்டியான்னு கேட்குறீங்க?
இங்க பாருமா கல்யாணி, என் பொண்டாட்டியும் சரி அண்ணியும் சரி, அவங்க ரெண்டு பேரும் இந்த வீட்டோட மகாலட்சுமிங்க, சரியா? இந்த வீட்ல இருக்க பிள்ளைங்களுக்கு என்னைக்கும் அவங்க கெடுதல் நினைக்கவும் மாட்டாங்க. ஏன்னா எல்லாம் அவங்க பிள்ளைங்க. அவங்க ஒரு முடிவு எடுத்திருக்காங்கன்னா கண்டிப்பா இந்த குடும்பத்துக்கான நல்லதா தான் இருக்கும். கார்த்திக்கு முக்கியமா நல்ல முடிவா மட்டும்தான் அவங்க எடுப்பாங்க. இத்தனை வருஷமா பையன் கல்யாணம் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு இருந்த பையனை சம்மதிக்க வச்சு அவனுக்கு ஒரு பொண்ணு, அதுவும் அந்த பொண்ணு வந்தா இவன் வாழ்க்கை நல்லா இருக்கும்னு நினைக்கிறாங்கன்னா கண்டிப்பா அந்த பொண்ணால கண்டிப்பா என் பையன் வாழ்க்கை நல்லா தான் மாறும். அதனால நீ ஒன்னும் கவலைப்படாதம்மா. உங்க அண்ணிங்க எடுத்த முடிவு நல்ல முடிவு தான். எங்களுக்கு இந்த கல்யாணத்துல பரிபூர்ண சம்மதம். அதுவும் பொண்ணு வீட்லயும் சரின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் என்ன, கண்டிப்பா என் பையனும் என் மருமகளும் சந்தோஷமா வாழ்வாங்க.
அண்ணே, நான் உங்கள் நல்லதுக்காக தான் சொன்னேன். சரி, உங்களுக்கே விருப்பன்றப்ப நான் என்னென்ன பண்ண முடியும்? அப்புறம் உங்கள் இஷ்டம். சரி, நான் வரேன். ச்சே, எப்படியாச்சும் எங்கள் அண்ணனுங்கிட்ட பேசி இந்த பொண்ணு பார்க்குறத எப்படியாச்சும் கெடுக்கலான்னு பார்த்தா ஒன்றுத்துக்கும் வேலையாக மாட்டேங்குதே. இவனுங்க எப்போ பார்த்தாலும் அண்ணிங்க சொல்கிறதுக்கே சரி சரின்னு சொல்லிக்கிட்டு கூஜா தூக்கிட்டே திரியிறானுங்க. ஷோ, நாளைக்கு அப்போ பொண்ணு பக்கம் போயிடுவாங்களோ? கூடாது, கண்டிப்பாக நீங்கள் பொண்ணு பக்கம் மட்டும் போகவே கூடாது. நாளைக்கு வேற ஏதாச்சும் பண்ணுறேன்டா.